ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸ் தச்சு முடித்த பிறகு ப்ளவுஸ் வந்து நமக்கு இந்த ஷோல்டர் சைடு வந்து கலந்து கலந்து போகுதுன்னா நம்ம அதை வந்து கட்டிங்லேயே எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட முன்பக்கம் வந்து நம்ம இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுருப்போம். வரைஞ்சி விட்டதுக்கு பிறகு மேலே வந்து இந்த ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இந்த அரை இன்ச்சில் இருந்து நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து கழுத்தோட சைடு வந்து நம்ம இப்படி ஒரு சரித்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி சரித்து வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. ஷோல்டரில் இருந்து கழுத்து சைடு சரித்து விட்டுக்கோங்க அரை இன்ச்சுக்கு. அதே போல் நம்ம இந்த ஹூக் சைடு வந்து மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த சைடும் இதே மாதிரி அரை இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹூக் சைடு வந்து டாட்டு மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த டாட்டு வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சரித்து வந்து நம்ம ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம லைன் போட்டு விட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சரித்து போட்டிருக்க லைனில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து தைக்கும்போது நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கலந்து போகாது. அப்படி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தைச்சதுக்கு அப்புறமும் ஷோல்டர் வந்து கலந்துட்டு போகுதுன்னா நம்ம இந்த கழுத்து இருக்குல்ல, அந்த கழுத்தில் இந்த முக்கில் இருந்து இந்த மாதிரி ஒரு டாட் வந்து பிடிச்சிக்கோங்க. அப் அதுக்கப்புறவு நமக்கு வந்து ஷோல்டர் கலந்து போகாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.